அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 41, 42 வசனங்களை வாசிங்க.
அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
பாருங்க, ஆதி சபை உருவாகுச்சு. அந்த சபை உருவாக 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 அது இன்னும் பலப்பட்டுச்சு. 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த ரட்சிப்பில் எப்படி நிலை நின்னாங்க? அவங்க வாழ்க்கை முழுவதுமே ஜெயகரமாக இருந்தது, ஆசீர்வாதமாக இருந்தது, தேவ பிரசன்னத்துக்குள்ளே காணப்பட்டார்கள். அவர்களை காண்கிற ஜனங்கள் இவர்கள் கிறிஸ்தவர்கள். அடிச்சாலும் பட்டுக்கிட்டாங்க, சொத்துக்கள் எல்லாம் வஞ்சித்து எடுத்தாலும் அவங்க விட்டுட்டாங்க. அவருடைய செயல்களை பார்த்து இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று மற்ற ஜனங்கள் சாட்சி கொடுத்தார்கள். காரணம் என்ன? அந்த ஆதி சபையார் ஜெபத்திலே உறுதியாக தரித்திருந்தார்கள். எல்லாரும் எப்படி ஜெபம் பண்ணுவோம்? ஆண்டவரே எனக்கு ஆதி சபையின் அனுபவத்தை தாரும். அந்த ஆதி சபையின் அனுபவம் சும்மா வரல. அந்த ஜனங்களுக்கு எப்படி அந்த அனுபவம் கொடுக்கப்பட்டது? தேவனுக்குள்ளான ஒரு அனுபவம், உபத்திரவத்திலும் தேவனுக்கென்று நிலைநிற்கக்கூடிய ஒரு அனுபவம், எதை இழந்தாலும் தேவனை இழக்கக்கூடாது என்றதான வைராக்கியம், எதை இழந்தாலும் பாவமற்றதான ஒரு வாழ்க்கையோடு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையோடு வாழ வேண்டும் என்றதான ஒரு வைராக்கியம். இது எங்கிருந்து அவர்களுக்குள்ளே வந்தது? கிடைக்கிற நேரங்களே வீடுகளிலே தேவனை ஆராதித்தார்கள். கிடைக்கிற நேரங்களே ஜெப ஆலயங்களிலே ஜெப வேலை என்று வைத்துக்கொண்டு அங்கே போய் ஜெபித்தார்கள். முழங்காலிலே பிழைத்தார்கள், கண்ணீரோடு ஜெபித்தார்கள், தேவனோடு வாழ்ந்தார்கள். சகல நெருக்கமும் சகல கஷ்டங்களும் அவருக்கு லேசான ஒரு காரியமாகவே இருந்தது. அவருடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருந்தது என்று நமக்கு தோன்றுகிறது. அஸ்திபாரம் என்ன? ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். அர்த்தம் என்ன? ஜெபம் இல்லாத ஒரு வாழ்க்கை அவரிடத்திலே காணவே முடியாது. இன்றைக்கு ஜெபித்தியா என்று கேட்டால் அவர்கள் மணிக்கூர் கணக்கை சொல்லிவிடுவார்கள். அதுவும் அறகுறையா ஜெபித்தாயா, உறங்கி உறங்கி ஜெபித்தாயா, கொஞ்சம் தலையை வெட்டி வெட்டி ஜெபித்தாயா என்று கேட்டால் புன்னகை வரும். ஏன்? அவர்கள் வாழ்க்கையில் அது இருக்காது. உணர்வோடு ஜெபம் பண்ணுவார்கள், ஊக்கமாய் ஜெபம் பண்ணுவார்கள், தேவனோடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்று தங்களை உணர்ந்து ஜெபம் பண்ணுவார்கள். நம்ம எப்படி 5 நிமிஷத்தை கடக்கிறதுக்கு 10 நிமிஷத்தை கடக்கிறதுக்கு 9 நேரம் அப்படியே பார்த்துருவோம். ஏன்னா பக்கத்துல உள்ளவங்க பாத்திரக்கூடாது. அப்ப வெளி பார்வைக்கு பயங்கர ஊக்கமா ஜெபம், உள்ள எப்படி தெரியுமா, எப்பண்டா இந்த மனுஷன் ஜெபத்தை முடிப்பாரு? அது ஒரு ஜெப வாழ்க்கை கிடையாது. ஜெபிக்க இறந்துட்டீங்க, உங்களுக்கும் தேவனுக்குள்ள உறவு அவ்வளவு நெருக்கமா இருக்கும். ஆதி சபையாருடைய வாழ்க்கை ஏன் ஜெபத்திலே உறுதியா இருந்ததுன்னா, ஜெபம்னா என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஜெபத்தை குறித்து தேவன் சொன்னதான வாக்குத்தத்தங்களை உறுதியாக விசுவாசித்தாங்க. அப்படியே விசுவாசிச்சாங்க. தேவனுடைய வார்த்தையை, ஜெபத்தை குறித்ததான தேவனுடைய வாக்குத்தத்தங்களை, தேவன் நமக்கு கொடுத்ததான அந்த வாக்குத்தத்தங்களை அப்படியே விசுவாசிச்சாங்க, அப்படியே நம்புனாங்க, அப்படியே உட்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில அதை கடைபிடித்தாங்க. நம்ம என்ன 9 கேள்வி கேட்போம், தெரியாது, நான் தான் குற்றவாளி, நான் கேட்கிற தேவசித்தத்துக்கு மாறா கேட்கறதுனால எனக்கு கிடைக்கல, அதை உணர மாட்டோம். நான் ஜெபிக்கிறேன் எனக்கு கிடைக்கலையே, அவிசுவாசத்தோடயே இருக்கும். ஆனா அவர்களுடைய வாழ்க்கை ஜெபத்துல உறுதியா இருந்துச்சு. அவருடைய வாழ்க்கை ஜெபத்துல அந்த நேரங்கள் அதிகரிச்சு கொண்டே போகுது. இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஜெபம் பண்ண நாளைக்கு அதை விட கூட ஆகும், நாளைக்கு அதை விட கூட ஆகும். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெப தாகம் வாஞ்சி அதிகரிச்சு கொண்டே இருந்துச்சு. நம்முடைய வாழ்க்கை என்ன, கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டோம், அப்பாடா இன்னைக்கு 4 மணிக்கு முடிச்சுட்டேன் ஸ்தோத்திரம், இனி ஜெபமே இருக்காது. இன்னைக்கு 3 மணிக்கு ஜெபம் பண்ணிட்டேன் ஸ்தோத்திரம். அப்படி ஒரு ஜெபம் இல்லை பாருங்க. ஆசையோடு ஜெபம் பண்றேன், ஆர்வத்தோடு ஜெபம் பண்றேன், ஆவலோடு ஜெபம் பண்றேன், அவரோட நெருங்கணுங்கிறதான எண்ணத்தோட ஜெபம் பண்றேன். அதான் உண்மையான ஜெப வாழ்க்கை.